தம்பி, மோனிகாக்கு பிறந்த நாள், கேக்கு சாப்பிட போறோம், செம ஜாலி. ஹே ஹே.
ஐசக், அக்காவோட பர்த்டேக்கு டைம் ஆகுது, சீக்கிரம் போய் கிஃப்ட் வாங்கிட்டு வந்துரு.
என்னது, சமோசா வாங்கி தரியா? வரேன். ஐசுக்கு, அங்க பாத்தியா ஜேசிபி? வா, அந்த ஜேசிபி எடுத்துக்கிட்டு நம்ம போயிடலாம்.
ஐயோ வேணாண்ணா, அங்க ஜேசிபி பக்கத்துல யார் இருக்கிறா பாத்தீங்களா? சோம்பி இருக்கு. அண்ணா, அந்த ஜோம்பி மட்டும் நம்மள பார்த்தது நம்மள புடிச்சு சாப்பிட்டுடும். வேணாம், நான் வரமாட்டேன்.
ஏய் தம்பி, என்னடா நீ இவ்வளவு பயந்தாங்கொல்லியா இருக்கிற? சி, நீ இங்கேயே இரு, நான் போய் அந்த ஜேசிபி எடுத்துட்டு வரேன்.
ஐயோ அண்ணா வேணாண்ணா, அந்த ஜோம்பி ரொம்ப மோசமானது, போகாதே, சொன்னா கேளு.
தம்பி வா சீக்கிரம், அந்த ஜோம்பி எழுந்துக்குச்சு, அதுக்குள்ள நம்ம வீட்டுக்கு போயிடலாம்.
அண்ணா, இப்ப இந்த ஜேசிபி எதுக்கு நம்ம திருடிட்டு வந்தோம்?
தம்பி, இந்த ஜேசிபியை நம்ம மோனிகாக்கு கிஃப்ட் பண்ணலாம்ப்பா, அவ பார்த்தானா ரொம்ப சந்தோஷப்படுவா.
ஆமாண்ணா, ஜேசிபி பார்த்தோன்னா மோனிகா ரொம்ப சந்தோஷப்படுவா. சரி, நான் போய் மோனிகா கிட்ட சொல்றேன்.
சரி, நீ போய் மோனிகா கிட்ட சொல்லு, நான் அதுக்குள்ள ஜேசிபியை ஃபுல்லா கிஃப்ட் பேப்பர் போட்டு மூடி வைக்கிறேன், சரியா?
சரிண்ணா, நான் போய் மோனிகா கூட்டிட்டு வரேன். அம்மா, அக்கா, இங்க பாருங்க, நான் மோனிகாக்காக ஒரு பெரிய கிஃப்ட் கொண்டு வந்திருக்கேன். வாங்க வாங்க எல்லாரும் வாங்க. இங்க பாத்தீங்களா, நான் உங்களுக்காக கொண்டு வந்த எவ்வளவு பெரிய கிஃப்ட்.
தம்பி, என்னது நீ கொண்டு வந்த கிஃப்டா? ஏய், இத நான் தானே கொண்டு வந்தேன்.
உங்க சண்டையை நிறுத்துங்க. முதல்ல நான் அந்த கிஃப்ட் என்னன்னு ஓபன் பண்ணி பார்க்கணும். எனக்கு ரொம்ப ஆர்வமா இருக்கு.
சரி மோனிகா, சீக்கிரம் போய் தொற.
இவ்ளோ பெரிய ஜேசிபியா?
ஏ பிரபு, ஐசக், உண்மையை சொல்லுங்க, இவ்வளவு விலை கூடனே ஜேசிபி உங்களுக்கு எப்படி கிடைச்சது? என்ன வந்து வந்து சீக்கிரம் உண்மையை சொல்லு, இந்த ஜேசிபி நீ எங்க இருந்து எடுத்துட்டு வந்த?
ஜோம்பி!
மேடம், அந்த ஜேசிபி என்னுடையது. நான் தூங்கிட்டு இருக்கும் போது உங்க ரெண்டு பசங்களும் என் ஜேசிபி திருடிட்டாங்க.
ஐசக், உண்மையை சொல்லு, இந்த ஜோம்பி சொல்றது உண்மையா பொய்யா?
ஹேய், நான் கேட்டதுக்கு நான் கண்ணை உருட்டி காட்டுறேன், உண்மையா பொய்யா? சீக்கிரம் சொல்லு.
ஆமா ஆமா, அந்த ஜோம்பி சொல்றது உண்மைதாம்மா. நாங்க இந்த ஜேசிபிய அந்த ஜோம்பி கிட்ட இருந்து தாம்மா திருடிக்கிட்டு வந்தோம்.
உங்களை கிஃப்ட் வாங்கிட்டு வர சொன்னா ஜோபி கிட்ட இருந்து ஜேசிபியை திருடிட்டு வரீங்களா? உங்களை என்ன செய்யறேன் பாரு. மோனிகா, அவங்க ரெண்டு பேரும் சீக்கிரம் புடி.
தம்பி வா, சீக்கிரம் ஓடலாம்.
ஏய், ஓடாதீங்க, நில்லுங்க.
வேணாம் வேணாம், விட்டுருங்க விட்டுருங்க விட்டுருங்க.
மோனிகா புடி அவங்கள. திருடுவீங்களா?
மேடம், உங்க ரெண்டு பசங்களையும் என்கிட்ட கொடுங்க, நான் உங்களுக்கு ஊசி போடுறேன்.
அட, வெளிய செம்ம புயல் மழையா இருக்கே, நிறைய தண்ணி வேற தேங்கி நிக்குது. இதுல ஐசக்க விட்டோம்னா அவன் ஜாலியா குதிச்சு குதிச்சு விளையாடுவான். சரி, போய் ஐசக்க கூட்டிட்டு வரலாம். ஐசக், எப்ப பார்த்தாலும் போனே பாத்துட்டு இருக்க, வெளிய நிறைய தண்ணி தேங்கி நிக்குது பாரு, வா போய் குளிக்கலாம், செம்ம ஜாலியா இருக்கும். ஐசக், அங்க பாரு எவ்வளவு தண்ணி இருக்குன்னு, போ போய் விளையாடு. போ. என்ன தம்பி ஜாலியா இருக்கா? சரி சரி விளையாடு. நான் மழையில நனைஞ்சா அப்புறம் எனக்கு ஜுரம் பிடிச்சிரும். நான் உள்ள போறேன்.
மோனிகா, வெளியே மழை பெய்யுது, வெளியே நின்னு என்ன பண்ற? வா உள்ள. ஆமா, உன் தம்பி எங்க?
அம்மா, தம்பி வெளிய தண்ணியில குளிச்சிட்டு இருக்கான்.
என்ன தம்பி, நீ வெளியே தண்ணியில விட்டு வந்தியா?
ஆமாமா, தோ வெளிய பாருங்க. தோ பாருமா, தம்பி வெளிய எவ்வளவு ஜாலியா குளிச்சிட்டு இருக்கான்ட்டு.
அடி பாவி, அவன் இந்த தண்ணியில குளிச்சா அவன் உடம்புக்கு என்ன ஆகுறது? தள்ளு, நான் போய் அவனை தூக்குறேன். இங்க பாரு, அவனுக்கு ரொம்ப சளி பிடிச்சிருக்கு. என்ன சும்மா பாத்துட்டு இருக்க? போய் டாக்டர் கால் பண்ணு.
ஆ சரிம்மா, இதோ உடனே பண்றேன்.
ஹலோ
ஹலோ டாக்டர், என் தம்பிக்கு உடம்பு சரியில்லை, கொஞ்சம் சீக்கிரமா வீட்டுக்கு வாங்களேன்.
வரேம்மா.
ஆ
ஐயோ மோனிகா, அங்க பாரு, வீட்டுக்குள்ள பைத்தியம் வந்துச்சு. அது முதல்ல தெத்து.
ஐயோ மேடம், நான் பைத்தியம் இல்ல, நான் டாக்டர். நான் டாக்டர் வையாபுரி.
என்னது, நீங்க டாக்டரா? நாங்க இவனுக்கு சளி பிடிச்சிருக்கு, என்னன்னு பாருங்க.
மேடம், உங்க பையனுக்கு சளி ரொம்ப முத்தி இருக்கு, அவனுக்கு ஒரு இன்ஜெக்ஷன் போடணும்.
அப்படியா? சரி சரி போடுங்க. ஆனா அவன் அழக்கூடாது, கவனமா பாத்துக்குங்க.
இந்தா உன் தம்பி இப்படி நான் இன்ஜெக்ஷன் ரெடி பண்ணணும்.
நான் ஏன் பிடிக்கணும்? நீங்க டாக்டர் தானே, நீங்களே புடிங்க.
ஏய், இவன் உன் தம்பி தானே, நீ தான் பிடிக்கணும், ஒழுங்கா புடி.
டாக்டர், என் பையன் நீங்க கீழே போட்டீங்களா? ஒழுங்கு முறைதான் அழுத நிறுத்துங்க.
அம்மா, ஐசக்கோட அழுகைய எப்படி நிறுத்தணும்னு எனக்கு தெரியுமா? அங்கிள், நீங்க கொஞ்சம் யானை மாதிரி முட்டி போடுங்களேன்.
என்னது, நான் யானை மாதிரி முட்டி போடணுமா? மேடம், என்ன உங்க பொண்ணு லூசா?
அதெல்லாம் எனக்கு தெரியாது. ஒழுங்கா யானை மாதிரி முட்டி போடுங்க, இல்லைன்னா என் பையன் அழுத நிறுத்துங்க.
ஆ போடுறேன், இந்தாங்க. என்னங்க மேடம், உங்க பையன் இன்னும் அழுதுகிட்டே இருக்கான்?
அவனுக்கு எப்படி தெரியும் நீங்க யானைன்ட்டு? ஒழுங்கு மரியாதை யானை மாதிரி கத்துங்க.
ஆ.
பாத்தீங்களா என் பையன் எவ்வளவு சந்தோஷமா சிரிக்கிறா. டாக்டர், கத்துறத நிறுத்தாதீங்க, இல்ல என் பையன் அழுவான்.
ஆ. என்ன ஃபேமிலியில நான் வந்து மாட்டினேன். மோனிகா, உங்க அம்மா வெளியே போயிட்டு இன்னும் வரலமா. நீ அப்பாவுக்கு கொஞ்சம் டீ போட.
அப்பா, வீட்ல பால் இல்ல, நான் எப்படிப்பா டீ போடுறது?
பால் இல்லைன்னா என்ன, கடையில போய் வாங்கிட்டு வா.
சரிப்பா, நான் போய் வாங்கிட்டு வரேன். தம்பி வாப்பா, கடைக்கு போலாம்.
காபி. அக்கா, அங்க பாரு, பால் கடை மூடி இருக்கு அக்கா.
ஒரு பிரச்சனையும் இல்ல தம்பி, நம்ம வேற கடைக்கு போய் பால் வாங்கலாம், சரியா?
என்னக்கா இந்த கடை மூடி இருக்கு? அப்ப நம்ம பால் எங்க வாங்குறது?
தம்பி அங்க பாருப்பா, பெரிய பால் கலக்கிற பசுமாடு இருக்கு, அதுகிட்ட போய் பால் எடுத்துக்கலாமா?
அதுகிட்ட போக வேணாம், அத பார்த்தா முட்டுற மாதிரி இருக்கு, எனக்கு ரொம்ப பயம்க்கா.
தம்பி, நீ சொல்ற மாதிரிலாம் இல்ல, அத பார்க்கவே ரொம்ப சாதுவா இருக்கு. வா, நம்ம அத வீட்டுக்கு கூட்டு போய் பால் கலக்கலாம். ஏ மாடே, எங்க வீட்டுக்கு வந்து எங்களுக்கு பால் தரியா? அப்படி நீ கொடுத்தனா நான் உனக்கு 2 ரூபாய் காசு தருவேன், கூடவே சாப்பிடறதுக்கு பிஸ்கெட்லாம் தருவேன், சரியா?
வா அக்கா, அந்த மாடு நம்மள முட்டுறதுக்கு வருதுக்கா. வாக்கா, நம்ம இங்க இருந்து ஓடிடலாம். ஓடு, ஓடு.
இதுக்கு மேல என்னால ஓட முடியல. என் மாடு, போ, போ, போ.
என்ன பால் வாங்க போய் இவ்வளவு நேரம் ஆச்சு, இன்னும் காணோம். இந்த பசங்க எல்லாம் சேர்ந்து கடையில ஏதோ மிட்டாய் வாங்கி சாப்பிடுதுன்னு நினைக்கிறேன். போய் பாப்போம்.
அப்பா தள்ளி போங்க, தள்ளி போங்க, பின்னாடி மாடு துரத்திட்டு வருது, தள்ளி போங்கப்பா.
ஏ மோனிகா, அந்த மாடு ஏன் இப்படி வருது? அதை வேற பக்கமா தெரித்து விடு, தெரித்து விடு.
மோனிகா, அங்க பாருமா, அம்மா கட்டில படுத்து தூங்கிட்டு இருக்காங்க.
ஆமாண்ணே.
வா, அவங்க கட்டிலடியில இந்த பட்டாசு போட்டு வெடிச்சிடலாமா?
ஆ சரிண்ணே, வா வா போலாம்.
மோனிகா, சத்தமா பேசாத, அப்புறம் அம்மா எழுந்துப்பாங்க. அம்மா எழுந்துக்கிட்டாங்கன்னா நம்மள போட்டு பயங்கரமா அடிப்பாங்க.
ஐயோ, நான் முதல்ல சத்தமாவே பேசல, நீ முதல்ல அதிகமா பேசாம பட்டாசு சீக்கிரமா கொளுத்து. ம். அண்ணே, உன்கிட்ட பட்டாசு கொளுத்து வைக்கிறதுக்கு மேட்ச் பாக்ஸ் இருக்கா?
ஆ இருக்கு.
அப்ப சீக்கிரம் பத்த வச்சுட்டு வாண்ணே.
சரி சரி, நான் பத்த வைக்கிறேன். முதல்ல நீ ரொம்ப தூரமா போய் நில்லு.
அண்ணா, நீ பத்த வச்சதை பார்த்தா பட்டாசு வெடிக்கிற மாதிரியே இல்லையே.
இல்லம்மா, கண்டிப்பா வெடிக்கும் பாரு.
அண்ணே, நீ கிட்ட போய் பாரு, ஏன் இன்னும் அந்த பட்டாசு வெடிக்கலன்னுட்டு.
ஏய், நான் கிட்ட போனோன்னு அந்த பட்டாசு வெடிச்சிடுச்சுன்னா நான் என்ன பண்றது?
அதெல்லாம் வெடிக்காதுண்ணே, போய் பாரு.
சரி சரி, போய் பாக்குறேன்.
ம்.
அம்மா காப்பாத்துங்க.
ஐயோ பூகம்பம், ஓடுங்க ஓடுங்க, பூகம்பம் வந்துடுச்சு, ஓடுங்க.
பிரபண்ணா, உனக்கு ஒண்ணும் ஆகலல்ல? அட, பிரபு அண்ணா எங்க போனாரு? அண்ணே, நீங்க யாரு?
ஏய், நல்லா பாரு, நான் தான் பிரபு.
அண்ணே, நீயா? என்னண்ணா ஆளே மாறிட்ட, பாக்குறதுக்கு குரங்கு மாதிரியே இருக்க.
என்ன சொன்ன? பட்டாசு கிட்ட போ, வெடிக்காதுன்னு சொன்ன.
என்னது, பட்டாசு வெடிச்சிச்சுன்னா அதுக்கு நான் என்ன பண்ணுவேன்? என் மேல என்ன தப்பு?
எல்லா தப்பும் உன் மேலதான் இருக்கு. இரு இரு, நீ அங்கே இரு, நான் வரேன்.
ஐயோ மாமி, காப்பாத்துங்க.
ஏய் நில்லு, ஒழுங்கு மரியாதை நில்லு.
நான் கட்டில தானே படுத்திருந்தேன், இங்க எங்க வந்த? கட்டில் வேற தலைகீழா கிடக்குது.
அப்பா, ரொம்ப நாள் கஷ்டப்பட்டு இந்த ஒரு பட்டாசை உஷார் பண்ணியிருக்கோம். இதை எப்படியாவது கொளுத்தி விளையாட வேண்டியதுதான்.
ஏய் மோனிகா, ஒழுங்கா நில்லு.
ஆஹா, நிக்க மாட்டேன், நீ அடிச்சிருவ.
ஏய் நில்லுன்னு.
அண்ணா என்ன கொஞ்சம் நில்லுண்ணே.
என்ன பயந்துட்டியா?
ஐயோ அத விடு, அங்க பாரு, அந்த குட்டி பையன் சங்கு சக்கரம் விட்டுட்டு இருக்கான்.
மோனிகா, அதை நம்ம வெடிக்கலாமா?
நல்ல ஐடியா, வா அவன் கிட்ட போய் வாங்கி வெடிக்கலாம்.
சரி, நான் முதல்ல போயிட்டு அவனை பயம் காட்டுறேன். அப்ப அவன் ஓட்டிடுவான். நீ நைஸா வந்து அந்த சங்கு சக்கரத்தை எடுத்துக்கோ.
சரிண்ணே, நல்ல ஐடியா.
சரி சரி, நான் போறேன், நீ ரெடியா இருன்னா.
ம். ஆ
அட, ரொம்ப நேரமா ட்ரை பண்றேன், இந்த சங்கு சக்கரம் பத்தவே மாட்டேங்குதே.
கமால், மோனிகா சீக்கிரம் வாங்க. இந்தா சங்கு சக்கரத்தை எடுத்துட்டு ஓடு.
ஆ சரிண்ணே.
என்னோட சங்கு சக்கரம் வெடிச்சிருச்சா என்ன? ஏய், நீங்க ரெண்டு பேரும் என் சங்கு சக்கரத்தை திருடிட்டு வரீங்களா? ஏய், நில்லுங்க, நில்லுங்க.
மோனிகா சீக்கிரம் ஓடு, நம்ம எடுத்ததை அவன் பாத்துட்டான்.
என் சங்கு
அண்ணே வா, நீ உட்காரு, சங்க சக்கரத்தை பத்த வைக்கலாம்.
மோனிகா, இது எரிஞ்ச உடனே நம்ம ரெண்டு பேரும் குதிச்சு குதிச்சு விளையாடு. ஏ மோனிகா, இங்க பாரு, நான் எவ்வளவு பெரிய பலூன் எடுத்துட்டு வந்திருக்கேன்ட்டு.
அட எவ்வளவு பெரிய பலூனு! அண்ணா எனக்கு அந்த பலூனை குடுண்ணா.
அப்ப உனக்கு நான் பலூன் தரமாட்டேன்.
தரமாட்டேன்? இரு இரு, இதை வச்சு நான் எவ்வளவு பெரிய பலூன் ஊதுறேன் பாரு. இங்க பாரு, என் பலூன் எவ்வளவு பெருசா இருக்குன்னுட்டு. இப்ப என்ன சொல்ற?
இரு இரு, இதை விட பெருசா நானும் ஊதுறேன் பாரு. ஏய் மோனிகா, என்னை காப்பாத்து. நான் பாரு இந்த பலூன்ல அப்படியே பறந்து போறேன். ஏய் சீக்கிரம் மோனிகா, என்னை காப்பாத்து.
அண்ணா அந்த பலூனை முதல்ல விடு.
மோனிகா, நான் பலூன்ல பறந்து ரொம்ப ஹைட்டுக்கு வந்துட்டேமா. இப்ப என்னால பலூனை கீழே விட முடியாது.
இப்ப என்னண்ணா பண்றது?
நீ சீக்கிரமா சூப்பர் பாய்க்கு போன் பண்ணுமா. சூப்பர் பாயால தான் என்னை காப்பாத்த முடியும்.
சரிண்ணா, நான் உடனே போய் சூப்பர் பாய்க்கு கால் பண்றேன். ஹலோ சூப்பர் பாய், நீ கொஞ்சம் உடனே இங்க வா. கால் பண்ணிட்டேனே.
என்னாச்சு மோனிகா? ஏன் என்ன கூப்பிட்ட?
சூப்பர் பாய், இங்க கொஞ்சம் மேல பாரு.
பிரபு, அங்க மேல என்ன பண்ணிட்டு இருக்க?
சூப்பர் பாய், சீக்கிரம் என்னை காப்பாத்து super boy.
சரி சரி இரு, நான் உடனே வரேன்.
Thank you super boy.
பிரபு, அந்த பலூனை கூட நான் புடிச்சுக்கிறேன்.
இந்தா சூப்பர் பாய், புடிச்சுக்கோ. மோனிகா, சூப்பர் பாய் ரொம்ப ஹைட்டா பறந்துட்டாரு. பிரபு, மோனிகா, உங்க அம்மாவுக்கு உடம்பு சரியில்லை, சீக்கிரமா அவங்கள ஹாஸ்பிட்டலுக்கு கொண்டு போகணும். சரி, நான் உடனே காரை ஸ்டார்ட் பண்ணி வைக்கிறேன். மோனிகா, நீ என் கூட வாமா.
இதோ உடனே வரேன்ப்பா.
மோனிகா, அம்மாவை பார்த்து காருக்குள்ள ஏத்துமா.
சரிப்பா.
பிரபு வண்டி எடுப்பா. ஆ சரிங்கப்பா. அம்மாக்கு என்ன ஆச்சுன்னே தெரியலையே. என்ன இது, குழந்தை அழுகிற சத்தம் கேக்குது.
அண்ணா இங்க பாரு, நம்ம குழந்தை.
குழந்தையா?
பிரபு, இங்க பாருடா, உனக்கு தம்பி பிறந்திருக்கான்.
ஐ, என் தம்பி எவ்வளவு அழகா இருக்கான். என்ன இவன் இப்பவே என்ன போட்டு அடிக்கிறான்? ரொம்ப மோசமான பையனா இருப்பான் போல இருக்க.
சரி வண்டி எடுங்க, நம்ம வீட்டுக்கு போலாம்.
அப்பா, இவன் பிறந்து ஒரு நாள் கூட ஆகல, அதுக்குள்ள எப்படி போய் இவன் கார்லாம் ஓட்டுறான்?
எனக்கும் ஒண்ணும் புரியல மோனிகா, இங்க என்ன நடக்குதுன்னே தெரியல. தம்பி தம்பி, வண்டியை கொஞ்சம் மெல்லமா ஓட்டுப்பா, எங்களுக்கு ரொம்ப பயமா இருக்கு. எப்பா பிரபு, நீ காரை ஓட்டுப்பா, இவன் ஓட்டுனானா எங்கேயாவது போய் இடிச்சிருவான் போல இருக்குது, பயமா இருக்குதுப்பா. தம்பி குடுப்பா, நான் ஓட்டுறேன். ஐயோ ஐயோ அம்மா, வேணாம் வேணாம், நீ ஏன் ஓட்டு.
அப்பா, அங்க முன்னாடி பாருங்க, ஒரு பெரிய லாரி வருது.
ஆ!